Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அப்படியே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு
Hi friends சொல்லு.
நல்லா தான் பேசிட்டு இருக்கா, திடீர்னு எப்படி கிறுக்கு பிடிச்சிட்டு.
இப்போ வசுக்குட்டிக்கு திடீர்னு ஒரு பாஷை கத்துட்டு இருக்கா.
ஆமாம், ஹாப்பி வெட்ட போகிறோம்.
ஹாப்பி பர்த்டே எட்ட போறோமா?
இப்போ வந்து நம்ம அன்சிக்குட்டி பர்த்டேக்காக கேக் வெட்டி சில கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ண போகிறோம். எப்போவுமே கேக் வெட்டணும்னா வந்து நான் தான் வந்து எங்கள் ஃபேமிலிக்கு வந்து கேக் கட்டிங் ஹெட்டு. ஒரு ஓவர பெரும் பற்றினோ. இப்போ நாங்கள் வந்து ஊரில் இருந்ததுனால அன்சிக்குட்டி பர்த்டே வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்தோடனே கண்டிப்பாக கேக் வெட்டியே ஆகணும்னு சொல்லிட்டு என் மருமக கேட்டா, அவள் கேட்கலன்னா நாங்கள் எப்படினாலும் வந்தோடனே வெட்டியிருப்போம். இப்போ நம்ம அதை வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஹாப்பி வெட்டுவோம்.
இவ அப்பா எப்படி கேக்குக்கு ஹெட்டு, இவிய தான் கேக் கட் பண்றதுக்கு ஹெட்டு.
ம் கட்டிங் ஹெட்டு இப்பத்துல இருந்தா இவ பர்த்டேல இருந்தா பாத்தியா?
யார் கேக்கு ஆமா, யாருக்கு பர்த்டேனாலும் வசுக்குட்டி தான் கேக் கட் பண்ணுவா.
ஆமா, இப்போ வந்து அன்சிக்குட்டி விட்டுருவா. ஆனா சஜிக்குட்டி பர்த்டேக்கு விட மாட்டான், சண்டை போடும்.
ஆனாலும் வசுக்குட்டி சண்டை போட்டு அவ தான் வெட்டுவா. லாஸ்ட்ல வசுக்குட்டி தான் வெட்டுவான்னு நினைக்கிறேன்.
அப்படியா? அப்படி இல்லைனாலும் வசுக்குட்டிக்கும் அன்னைக்கு வந்து அவ அப்பாவுக்கு அன்னைக்கு பிறந்த நாள், அதனால அவனுக்கு அவளுக்கு அன்னைக்கு.
அவ அப்பா கேக் அவ வெட்டிடுவாளா?
ஆமா, சரி ஓகே, இனி வெட்டுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் மருமகள் கொஞ்சல்கள்லாம் இப்போ கொஞ்ச நேரம் நடக்கும். ஏன்னா லாங் டிஸ்டன்ஸ் வேறு ஆயிடுச்சு நம்ம இப்போ ஊருக்கு போயிட்டு வந்ததுனால. சரி ஓகே, அதையும் பார்ப்போம். இங்கே இங்கே ஒருத்தி கொதிக்க
வா. இங்க அம்மா, அம்மா, அம்மா. இரு, ஆச்சி தூக்கிட்டு இதோ இப்போ ஓடி வருது பாரு.
இப்போ இவனுக்கு அவனை தூக்கணுன்னே போறாம கூட கொஞ்சம் வந்திருக்கும் இவனுக்கு.
ஷானுக்கு தானே.
இங்க பாரு, இங்க முத்தத்தை பாரு.
ஆ வசுக்கு
எம்மாடியோ முத்தத்தை பாரு.
எம்மாடி
முத்த கொடு. அப்பா பார்க்க இல்லை ஒரு முத்த. சரி, ஒரு முத்தம் கொடு.
ஆச்சிக்கு உம்மா கொடுத்தியோ
நீ குடுமா.
நக்குவா.
அப்பா கொடுக்க இல்லையா? அப்பா கொடுக்க இல்லையா என்ன?
சரி ரைட்டு, இறங்குமா? ஏய் இரு இரு இரு, அண்டு வெட்டுவா, அண்டு வெட்டுவா, அண்டுக்கு தான் பர்த்டே. ஆ சரி, அண்டு கையை பிடிச்சிக்கா.
ஹாப்பி பர்த்டே யாருக்கு?
அவன்ட்டு அண்டு கையை பிடிச்சி வெட்டு. ஆ ஆ அன்சிட்டு வெட்டு வெட்டு. அப்படி பாட்டு பாடு. Happy birthday to you.
ரெண்டாவது ஹாப்பி பர்த்டே
பாடு பாடு.
அப்படி பாட்டு பாடு.
சொல்லு.
சஜிட்டி பாடு.
மா அக்கா அக்காளுக்கு ரெண்டாவது நேரம் பர்த்டே டு you போடுவேன். சொல்லு, ஹாப்பி பர்த்டே டு you சொல்லு.
இல்ல பாடல மாங்கா மண்டையா.
கேக்கு
கண்டுக்கு வாயில குடு. கண்டு
ஏ பாப்பா தட்டு, கிளாப் தட்டு. ஏ பாப்பா நீ சொல்லு, ஹாப்பி
குடு வாயில குடு.
திபி பாட்டு பாடு.
பர்த்டே டு you சொல்லு. நீ சொல்லு. அங்க அவன் கேக்கு திங்கிறதுல தானே குடியா இருக்கான்.
ஆ சஜிட்டி பாட்டு பாடு. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you அன்சிக்குட்டி.
To you.
எம்மா.
ஐயா, உங்க அப்பா குட்டியா? ஆ, கேக் வெட்டினா போதும், எத்தனை கேக்குனாலும் அதுதானே.
முழுது சைடு முழுதா தட்டை எடுத்துருவோமா?
ஒரு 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 தட்டு எடுத்துட்டு வாங்க.
ஆமா, இனி வழுவோம். ஆ எனக்கு சீக்கிரம் விறுவிறுன்னு கூட எல்லாருக்கும்.
என்ன அனுப்பிச்சிந்தா
இந்த கேக்கும் நல்லா தான் இருக்கு.
அப்படியா?
உனக்கானா?
சஜு ஒரு தட்டு தட்டு மாதிரி.
அது ஐஸ் கேக் ஐட்டம் எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
கிறுக்கி ம் குட்டி குட்டி அப்பா குட்டியா?
ம். சஜு.
அவன் தாங்க தின்னுட்டு இருக்கானே, அவனுக்கு எதுக்கு நீ கொடுக்கணும்?
சஜு, சஜு, டக்குனு.
எனக்கு தந்தியா?
கேட்டு.
ச்சே.
நேரத்தை மடிக்கிற.
இந்த உலகத்திலே ரொம்ப முக்கியமான உறவு தாய் மாமா உறவு. அதை இன்னைக்கு இல்லை என்னைக்கும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். என் செல்ல மருமகளுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்சிக்குட்டி பர்த்டே வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணிட்டு வந்தாச்சு. நேற்று நைட் வந்து வரக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால் இப்போ நம்ம நெக்ஸ்ட் டே வந்து இப்போ இந்த ப்ராஜெக்ட் வந்து முடிக்க போகிறோம். இப்போ கேக் கட்டிங் பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியில் யாருக்கு பர்த்டேனாலும் எனக்கு என் கையால் நான் ஒரு கேக் வாங்கிட்டு வந்து வெட்டினா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அந்த டைமில் ஊர்லேயோ வேறு ஏதாவது வேலையாக வெளியே இருந்தோமோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த டைம் அன்சிக்குட்டிக்கு அதே மாதிரி அன்சிக்குட்டிக்கு வந்து ரெண்டு மூணு பர்த்டேக்கு அப்படி தான் மாட்டிட்டோம் வெளியே. அஹ் திருப்பி வந்து வந்ததுக்கப்புறம் கேக் வந்து கட் பண்ணுவோம் நாங்கள். சரி ஓகே, கட் பண்ணியாச்சு. பர்த்டே சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து எல்லாரும் விஷ் பண்ணுங்கள். Thank you.